ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10-ம் பத்து 9-ம் திருமொழி. தலைவியின் ஆற்றாமைக்கு தாய் இறங்கி தலைவனை வேண்டும் பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன விசேஷம்னு கேட்டேன்னா நிறைய பழமொழிகள் வரும். எல்லா பதிலையும் ஒரு பாசுரத்துலேயும் ஒரு பழமொழி வரும். ஒரு முதல் பாசுரம் படிக்கிறபோது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆரம்பிக்கிறேன். முதல் பாசுரம். புள்ளுருவாகி நல்லூரில் வந்த பூதனை வாழ இலங்கை உள்ளரி மண்டி உண்ண பணித்த ஊக்கமதனை நினைந்தோ கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும் பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே. பெருமாள் பேசுகிறார், பிள்ளை கையில் கிண்ணமே ஒக்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சின்ன குழந்தை கையில் ஒரு தங்க வட்டில் இருக்குது, அதை பிரிக்கிறது கஷ்டமாக சொல்லுங்கள். அது குழந்தைய ஏமாற்றி நம்ம வாங்கிட்டுடலாம். அது மாதிரி சுலபமாக இருக்குன்னு நீ நினைக்கிறீர். எதுக்கு சதி சுலபமாக இருக்குன்னு பெருமாள் நினைக்கிறத சொல்கிறார். புள்ளுருவாகி, இங்கேருந்து படிக்கிறேன். கள்ளவிழ் கோதை காதலும், மூணாவது லைன் இருக்கு பாருங்க. கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும், எங்கள் வீட்டு பெண் உம்மேடு வச்சு உங்கள் மேலே வச்சிருக்கிற காதல், அதனால் ஊரில் இருக்கிற பெண்கள்லாம் பேசுகிற ஏச்சு, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை. எனக்கு பிரச்சனை இந்த மாதிரி. என்னோடய பிரச்சனை என்ன, என்னுடைய பெண் உம்மை மேலே பிரியம் வச்சுட்டு இருக்கா, அதை ஊரில் இருக்கிறவா ஏசுறா, இது எனக்கு பிரச்சனை. இதை போய் பிள்ளையின் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே அப்படின்னு சொல்கிறார். புரியுதா அவளுக்கு? என்னோட பிரச்சனை இது, இது இவ்வளோ சின்னதாக எடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த ஆசாமி ஏன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற காரணத்தை முன்னாடி சொல்கிறார். புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை வாழ. புள்ளுருவாய் என்ன பறவையும் இல்லை, புண்மை எண்ணங்களை உடையவளாக வந்துன்னு கெட்ட எண்ணத்தோடு வந்தான் புரிஞ்சவங்க. புள்ளுருவுன்னா புண்மை எண்ணம் நிறைந்தவளாக. புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை மாள, பூதனையை சுவாமி கொன்னார். உங்களை புரியுறது இது? இலங்கை ஒள்ளரி மண்டி உண்ண பணித்த ஊக்கமதனை நினைந்தோ. நீர் நினைச்சீர் இலங்கை எரிஞ்சு போச்சு. ஒள்ளி ஒளினா வெளிச்சம், ஒளியோடு எரிகின்ற நெருப்பில் இலங்கை இட்டும்படியாக நீர் பணித்தீர். இதெல்லாம் உம்முடைய ஊக்கம், உன்னோட கம்பீரம். இந்த கம்பீரத்தை நினச்சிட்டு நீர் இதை சொல்றீர். என்னோட பெண்ணோட காதலும் அவ ஊரை பற்றி ஊரில் அவள் பேசுறதும் உமக்கு வந்து பிள்ளையின் கையில் கிண்ணமே ஒக்க நினைக்கிறீர் நீர் அப்படின்னு கம்ப்ளைண்ட்.
இந்த கற்பனை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. புரியுது? எனக்கு பெரிய பிரச்சனை, நீ ரொம்ப பெரிய ஆளானா நீ என்ன நினைக்கிறீர், என்னுடைய பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீர்னு அர்த்தம். இதே நினப்பில் தான் பாசுரங்கள் இருக்கும். இந்த பாசுரம் உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சு நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. திருப்பி முழுசாக படிக்கிறேன். புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை வாழ இலங்கை ஒள்ளெறி மண்டி உண்ண பணித்த ஊக்கமதனை நினைந்தோம் கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும் பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே. இப்போ புரியுதா உங்களுக்கு? அர்த்தம் புரிஞ்சுட்டா சேர்ந்து படிக்கலாமா? புள்ளுருவாகி நள்ளிருள் வந்த பூதனை மாள இலங்கை ஒள்ளெறி மண்டி உண்ண பணித்த ஊக்கமதனை நினைந்தோ கள்ளவிழ் கோதை காதலும் எங்கள் காரிகை மாதர் கருத்தும் பிள்ளை தன் கையில் கிண்ணமே ஒக்க பேசுவது எந்தை பிரானே. மன்றில் மலிந்து கூத்து வந்து ஆடி, மன்றில் மலிந்து கூத்து வந்து ஆடி மால்விட எழும் அடர்த்து ஆயர் அன்று நடங்க அடுங்க ஆனிரை காத்த ஆண்மைகளோ அறியேன் நான் நின்ற பிரானே. நீழ்கடல் பண்டா நீள் இவள் தன்னை நின் கோவில் முன்றில் எழுந்த மூங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. இந்த முன்றில் எழுந்த மூங்கையில் தேனா, உம்மோட வீட்டில் இருக்கிற முற்றத்தில் இருக்கும் மூங்க மரத்தில் இருக்கிற தேன் எப்படி உங்களுக்கு ரொம்ப சுலபம், ஒன்றும் கஷ்டம் இல்லை உங்களுக்கு. அது மாதிரி இவருடைய முன்கை வளை கவர்ந்தாயே, ரொம்ப சுலபமாக இந்த பெண்ணோட வளைய நீர் கழட்டிருக்கு. இந்த முன்றில் எழுந்த முருங்கையில் தேனாங்கிறது பழமொழி. அவர் என்ன பண்ணார்? மன்றில் மலிந்து கூத்து வந்தாடி மால்விடை எழுமடர்த்து. இதெல்லாம் கிருஷ்ணன் பண்ண காரியம். கூத்தாடி குடமாடு கூத்தன்லாம் பேர் உங்களுக்கு தெரியும். மால்விடை ஏழு நப்பின்னையை கல்யாணம் பண்ணிக்கிறோம் ஏர்துகளை அடர்த்ததை சொல்றார். ஆயர் அன்று நடங்க ஆனிரை காத்த ஆண்மைகளும். ஓ, இதெல்லாம் ஆனிரை காத்தான், குன்றம் எடுத்தான், கோனிரை காத்தான், இந்த மாதிரி இருக்கிற பெரிய கம்பீரமான ஆசாமி. இவருக்கு இந்த பொண்ணோட விஷயம் என்ன? முன்றில் முளைந்த முருங்கையில் தேனா இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரியுதா? அறியேன் நான் நின்ற பிரானே.
திருவேங்கடமுடையான சொல்கிறான்னு ஸ்பெஷலாக எழுதியிருக்கா. நின்ற பிரானே நீழ்கடல் பண்ணா நீள் இனி இவள் தன்னை, இவள் எப்படி நினச்சிட்டு இருக்கீன்னு, நின் கோவில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா. இவளை வீட்டில் இருக்கிற முருங்கை மரத்தில் இருக்க தேனா நீ நினச்சிட்டு இருக்கீர் என்னோட பெண்ணை, ரொம்ப சுலபமாக நினச்சிட்டு இருக்கீர். அவளை பற்றி ஊரில் இருக்கிறவங்களாம் ஏசுறான். இதெல்லாம் பேக்ரவுண்டில் வச்சுக்கோங்க. இதுதான் என்னோட பிரச்சனை. இது ரொம்ப சுலபமாக, ஏன்னா நீ ரொம்ப பராக்கிரமம் மிக்கவர் அப்படின்னு டைரெக்டாக சொல்கிறேன். படிக்க முடியும்னு நினைக்கிறேன், படிக்கலாமா? மன்றில் மலிந்து கூத்து வந்தாடி மால்விடை எழுவடர்த்து அன்று
மன்றில் மலிந்து கூத்து வந்தாடி மால்விடை ஏழுமடர்த்து ஆயர் அன்று நடுங்க ஆனிரை காத்த அண்மைகொலோ அறியேன் நான் நின்ற பிரானே நீள்கடல் வண்ணா நீ இவள் தன்னை நின் கோவில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா வளை கவர்ந்தாயே.
ஆனிரை காத்த ஆண்மைகளோ அருகேன் நான். நின்ற பிரானே நீழ்கடல் வண்ணா நீள் இவள் தன்னை நின் கோவில் முன்றில் எழுந்த முருங்கையில் தேனா முன்கை வளை கவர்ந்தாயே. ஆர்மலி ஆழி சங்கொடு பற்றி ஆற்றலை ஆற்றல் மிகுத்து கார்முகில் வண்ணா கஞ்சனை முன்னம் கடந்தனின் கடுந்திரல் தானோ நேரிழல் பாதை நித்திலத்தொத்தை நெடுங்கடல் அமுதனை நெடுங்கடல் அமுது அனையாளை ஆரெழில் வண்ணா அங்கையில் வட்டாம் இவள் என கருதுகின்றாயே. இங்கே பழமொழி அங்கையில் வட்டாம் அப்படி. அங்கையில் வட்டுன்னா உள்ளங்கையில் இருக்கிற ஒரு சாக்லேட்டு, அவ்வளோ வட்டுன்னா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இப்போ. ஏன்னா ஒரு வெள்ளை கட்டின்னு இவ எழுதியிருக்கா, இந்த காலத்தில் சாக்லேட்னு சொன்னால் சுலபமாக புரியும், புரிஞ்சுங்க. அது மாதிரி உள்ளங்கையில் இருக்கிற சாக்லேட் எவ்வளோ சுலபம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற என் பொண்ணு என்னெல்லாம் பண்ண. ஆர்மலியாழி சங்கொடு பற்றி ஆற்றலை ஆற்றல் மிகுத்து. பெருமா கையில் சங்கு இருக்குது, சக்கரம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ண மாட்டேங்கிறான். எந்த அளவுக்கு அது ஆற்றலை ஆற்றல் மிகுத்து, மிக்க ஆற்றலை தக்க அளவிலே பயன்படுத்துவான்னு சுவாமி. இதுக்கு இவ்வளோதான் பண்ணணும்னு அவ்வளோதான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த முதல் ரெண்டு லைன். ஆர்மலி, ஆர்மலின்னா கூர்மையான பற்களை கூட சக்கரம், ஆழினா சக்கரம். ஆர்மலி ஆழி சங்கொடு பற்றி ஆற்றலை ஆற்றல் மிகுத்து கார்முகில் வண்ணா கஞ்சனை முன்னம் கடந்தனின் கடுந்திரல் தானோ. கஞ்சனை ஜெயிச்சேங்கிற கர்வம் உமக்கு, கடுந்திரல் தானோ. நேரிழை மாதை நித்திலத்தொத்தை, நேரிழைனா நல்ல ஆபரணங்களை அணிந்திருக்கிற என்னுடைய பெண்ணை, நித்திலத்தொத்தைனா முத்துமாலையை, அமுது அணையாளை, கடலிலிருந்து கிடைத்த அமுது போன்றவளை, அமுது அணையாளைன்னு படிக்க வருதா உங்களுக்கு? அமுது அணையாளை ஆறெழில் வண்ணா அங்கையில் வட்டாம் இவள் என கருதுகின்றாயே. நீ என்ன நினச்சின்னு இருக்கே? ரொம்ப கையில் இருக்கிற வெள்ளக்கட்டின்னு நினச்சின்னு இருக்கீர். ஆனால் அவள் நெடுங்கடல் ஆரமுது அணையாளை, அவள் ரொம்ப பெரியவன் அப்படின்னு அம்மா வந்து பொண்ணுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கும். படிக்க முடியுமா? ஆர்மலியாழி சங்கொடு பற்றி ஆற்றலை ஆற்றல் மிகுத்து கார்முகில் வண்ணா கஞ்சனை முன்னம் கடந்த நின்திரல்தானோ தேரிழை மாது நித்திலத்தொத்தை நெருங்கடல் அமுது அணையாளை ஆரழில் வண்ணா அங்கையில் வட்டாம் இவள் எனக் கருதுகின்றாயே.
மணியாழி சங்கொடுவற்றை ஆற்றலை ஆற்றல் மிகுந்து கார்முகில் வண்ணா கஞ்சனை முன்னம் கடந்தனின் கடந்தனோ ஆரழியாத தொத்தை நெடுங்கடல் மதனை ஆரழில் வண்ணா அங்கையில் வட்டாம் இவனக் கருதுகின்றாயே.
மல்கிய தோளும் மான் உரி அதழும் உடையவர் தமக்கும் ஓர் பாகம் நல்கிய நலமோ நரகனை தொலைத்த காலத்து அமைதியின் கருத்தோ கரதலத்து அமைதியின் கருத்தோ அல்லியங்கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் சொல்லியன் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்றவாறே. உங்கள் தொண்டர் கைத்தண்டுன்னா அது எவ்வளோ சுலபமான விஷயம். தொண்டர் அவளே சுலபம், அவள் கையில் இருக்கிற கைத்தண்டு இன்னும் சுலபம். அப்படி அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். மல்கிய தோளும் மான் உரியதழும் உடையவர் தமக்கு ஓர் பாகம் நல்கிய நலமோ. என்ன அர்த்தம்? வேற ஒன்றும் இல்லை. மல்கிய தோளும் மான் உரி அதழும் சிவபெருமான சொல்றார். அவருக்கு பனையனைய தோள், அதுக்கப்புறம் மான் தோலை உடுப்பில் கட்டின்னு இருக்கார். அதழும்னா தோல். மான் உரியதழும் உடையவர் தமக்கும் ஓர் பாகம் நல்கிய நலமோ. அந்த பெருந்தன்மையை பற்றி நீர் நினச்சிட்டு இருக்கீர், ரொம்ப பெரியவர் நீர் அப்படின்னா. நரகனை தொலைத்த கரதலத்து அமைதியின் கருத்தோ, நரகாசுரனை கொன்ற கர்வமோ, இதனால தான் என் பண்ண எப்படி நினச்சிட்டு இருக்கீர் அப்படின்னு. எப்படி இருக்கா என் பெண்? அல்லியங்கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். உன்னுடைய உம்மேல் இருக்கும் காதலினால் என்னுடைய பெண்ணின் நிறம் மாறிவிட்டது, அந்த நிறம் கொண்டு போயிட்டே நீர் வந்து முன்னாடி நிற்க மாட்டேங்கிறீர். அதான் அர்த்தம். எப்படி இருக்கு பாருங்க. அல்லியங்கோதை, அல்லியங்கோதைன்னா அழகிய தாமரை போன்ற எங்களுடைய கோதை, அல்ல நல்ல மலர்களை அணிந்திருக்கிற கூந்தலை உடைய கோதை. அல்லியங்கோதை மணி நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். முன்னாடி வந்து நிற்க மாட்டேங்கிறீன்னு அர்த்தம். சொல்லியன், இதை பற்றி பேசி என்ன? நம்பி நீ இவளை உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்றவாறே. அவ்வளவு சுலபமாக நினச்சி புரியுறதா? படிக்க முடியுமா? மல்கிய தோளும் மான் முறியதழும் உடையவர் தமக்கும் ஓர் பாகம் நல்கிய நலமோ நரகனை தொலைத்த கரதலத்து அமைதி என் கருத்தோ அல்லி அங்கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் நம்பி
மானுரியதலும் உடையவர் தமக்கோர்வாகம் நல்கிய நலமோ நரகனை தொலைத்த கரதலத்தமையின் கருத்தோ அல்லியங்கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்றே நின்று போகாய் சொல்லியேன் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர்கை தண்டு என்றவாறே.
உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்றவாறே. இது ஒரு பாகம் நல்கிய நலமோ புரியுதா? தன்னுடைய உடம்பில் ஒரு பகுதியாக இருக்கிறான் அவன்கிறத சொல்றார். அப்புறம் நரகனை தொலைத்த கரதலத்து அமைதி என் கருத்தோ. அமைதின்னா மிடுக்கு, புரிஞ்சுடா? முன்னாடி சொன்ன பாருங்க, எப்படி பலத்தை யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணுவேன். அதான் மேற்கொண்டு கஷ்டம். கடைசியில் சொல்லி என் சொல்லி என் சொல்லி என்ன பிரயோஜனம்? சொல்லி என் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்றவாறே. செருவழியாத மன்னர்கள் மாள தேர்பலம் கொண்டு அவர் செல்லும் அறுவழிவானம் அதர்படக் கண்ட ஆண்மைகளோ அறியேன் நான். திருமொழி எங்கள் தேமலர்கோதை சீர்மையை நினைந்திலை அந்தோ பெருவழி நாவற் கனியினும் கிளியள் இவள் எனப் பேசுகின்றாயே. இந்த பெருவழி நாவற்கனி அப்படின்னா ரோட்லலாம் இப்போ கூட இருக்குது, நிறைய நாவல் பழம் இருக்கும், கீழே விழுந்திருக்கும் நாவல் பழம். அவ்வளவு சுலபம்னு நினச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான். மேலே என்ன சொல்கிறார் பாருங்க, செருவழியாத மன்னர்கள் மாள துயர்பலம் கொண்டு அவர் செல்லும் அறுவழி வானம் அதர்பட கண்ட ஆண்மைகளோ. வேற ஒன்றும் இல்லை, பாரத போரை சொல்கிறார். எப்படி எழுதியிருக்கார்? ஜெயிக்க முடியாத அரசர்கள் அவர்கள், அவர்கள் அழியும்படியாக அவர்கள் செல்வதற்கு அரிய வழியான வானத்தை வழி ஏற்பாடு பண்ணுறார். என்ன எழுதியிருக்கார் பாருங்க, வானம் அதர்பட, வானத்தில் வழி ஏற்பாடு பண்ணினார் இவர். வானம் அதர்பட கண்ட ஆண்மைகளோ, அந்த தேரோட்டியாக இருந்த அந்த கர்வமோ அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அறியேன் நான் திருமொழி எங்கள் தேமலர்கோதை, இனிமையாக பேசக்கூடியவள், இந்த மலர் தேன் இருக்கிற மலர் அணிந்த கூந்தலை உடையவள், சீர்மையை நினைந்திலை அந்தோ, அவளுடைய பெருமையை நீர் நினைக்கவில்லை. பெருவழி நாவர் கனியினும் கெளியல் இவள் என பேசுகின்றாயே. ரோட்ல கிடக்கிற நாவல் பழம் மாதிரி பேசுறையே அப்படின்னு அர்த்தம். படிக்க முடியுமா? செருவழியாத மன்னர்கள் மாள தேர்பலம் கொண்டு அவர் செல்லும் அறுவழி வானம் அதர்பட கண்ட ஆண்மைகளோ அறியேன் நான். திருமொழி எங்கள் தேமலர்கோதை சீர்மையை நினைந்திலை அந்தோ பெருவழி நாவர் கனியினும் எளியள் இவள் என பேசுகின்றாயே.
பெருவழி நாவர் கனியினும் எளியவள் இவளென பேசுகின்றாயே.